ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன் இவ்வளோ நாளாக வீடியோ போடலைன்னா 10th standard வந்தாச்சு, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால தான் வீடியோ போடல. இதுக்கப்புறம் வந்து தொடரும். அதேமாதிரி நானும் பொறுமையாக எப்படியாவது என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போடுறேன். என்னோடய சேனலை கண்டினியூவாக பாருங்கள். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம கீரை விதைக்க போகிறோம். என்ன கீரைனா அரைக்கீரை தான். அதுக்கான வேலை தான் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு டிராக்டரில் லோட்டா ஓட்டன் மாட்டி இப்போ ஓட்டிகிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கொஞ்சம் வந்து கீரை விதைக்கிறதுக்கோசம் விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வேர்க்கடலை போட்டிருக்கோம். அதோட வீடியோ நான் நாளைக்கு போடுறேன். இன்றைக்கானதுனா கீரை தான். அந்த கீரைக்கோசம் தான் இப்போ வேலை நடந்துட்டுருக்கு. டிராக்டர் ஓட்டி முடிச்சு விட்டு மணலில் வந்து அந்த விதையை கலந்து நம்ம வீசிகிட்ருக்கோம். எப்படி வீசுகிறாங்கன்றது எங்கள் அப்பா எப்படி வீசுகிறான்றதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அது மேலே வந்து விதை இருக்குன்றதுனால கலரி விடுவாங்க ஒரு ஆள். அது எப்படி கலர்றாங்கன்றதும் பாருங்கள். அதேமாரி இவ்வளோ நாளாக வீடியோ போடாததுக்கு சாரி, என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.